ஏங்க, ஒரு சாதாரண ஏழை வீட்டு புள்ள ஓலை குடிசையில கீத்த கூட மாத்த முடியாம இருக்கிற வீட்டுல இருக்கிற புள்ள மண்ணு திண்ணையில உட்கார்ந்து அம்மா கொடுத்த லேப்டாப்ல உலகத்தையே பார்த்துச்சே. என்ன சந்தேகம் இருந்தாலும் அதுல பார்த்து படிச்சுக்கிட்டேன். கல்வி அறிவு எந்த அளவுக்கு வளர்ந்துச்சு? 27% இருந்த உயர்கல்வி தமிழ்நாட்டில் 54% உயர்ந்தது. 2030 இந்தியா அடைய வேண்டிய உச்ச அந்த எண்ணை நாம அம்மாவுடைய ஆட்சியிலே பெற்றுட்டோமே, பெற்றோமா இல்லையா? அந்த லேப்டாப்பை போய் நீ நிப்பாட்டலாமா? அந்த லேப்டாப்பை நிப்பாட்டி விட்டு அவங்க அப்பாருக்கு எழுதாத பேனாவை 82 கோடியில கட்டுறாரா? ரொம்ப அவசியம் பாருங்க, ரொம்ப அவசியம் இல்லை. கடலுக்குள்ள கொண்டுட்டு போய் ஒரு பேனாவை வைக்கிறாரா, அதுக்கு 82 கோடியா? அதுக்கு அனுமதி வாங்குவாரா, அதை செய்வாரா, அதை பண்ணுவாரா? ஆனா பிள்ளைக்கு லேப்டாப் கொடுத்தா அறிவு பெருகிடும் பாருங்க. அதனாலதான் கஞ்சா பாக்கெட்டை நீ கொடுத்துட்டு இருக்கிற. எல்லா காலேஜ்லயும் கஞ்சா பாக்கெட், எல்லா பள்ளிக்கூடத்திலையும் கஞ்சா பாக்கெட். கஞ்சாவை விற்காத இடமே இல்லை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. அயலக செயலாளர் திமுக யார் அவரு? ஆமா, ஜாபர் சாதிக். 2000 கோடி, 2000 கோடிக்கு கடத்திருக்கிறார். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, 2000 கோடிக்கு. உன்னையும் காணும், எங்க போய் அமைக்க வச்சிருக்காங்களோ தெரியல, எப்ப வருமோ தெரியல. இல்லைன்னா கோர்ட்டுக்கு நம்ம தான் போகணும். 2000 கோடி. கீழக்கரையில 200 கோடி. ஒரு 4 நாளைக்கு 10 நாளைக்கு முன்னாடி 10 கோடிக்கு கடல்லையே மிதந்து வருது. கோடியக்கரைக்கு கடல்லையே மிதந்து வருது. விக்கிறவங்க போறா யாரு? எல்லாம் திமுக. இது நாடு உருப்படுமா? சாராயமே தாங்கல. விழச்சாராயத்துல கள்ளக்குறிச்சியில, விழுப்புரத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல, எஸ்பி ஆபீஸுக்கு பக்கத்துல, கலெக்டர் ஆபீஸுக்கு பக்கத்துல 68 பேர் சாகுறான் விழச்சாராயம் சாப்பிட்டு. விழச்சாராயம் சொல்லி ஆஸ்பத்திரி கொண்டு போனா டாக்டர் சொல்றாரு, இல்ல இல்ல விழச்சாராயம் இல்ல, அது ஃபுட் பாய்சன் அவருக்குங்கிறான்.
திமுக ஆட்சி எப்படி தாங்கி பிடிக்கிறார் கலெக்டர் பாத்தீங்களா? 68 பேர் மரணம், ஒரே மரணம் ஓலம். அந்த குடும்பமே கதறி அழுகிறது, ஊரே கதறி அழுகுது. இந்த காட்சி என்றைக்காவது உண்டா? இது ஆட்சி நடத்துகிற, நிர்வாகம் நடத்துகிற ஸ்டாலின் கையிலே தானே போலீஸ் இருக்கு. என்ன செய்கிறது காவல்துறை? நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே வைக்கிறாயா? யார் அதற்கு பாதுகாப்பு? யார் அதற்கு பக்கபலம்? அவனை பிடிப்பது கஷ்டம் என்று சொன்னால் அதற்கு துணை போனவர்கள் யார்? இத்தனை கேள்வி இருக்கா இல்லையா? இந்த திமுக ஆட்சியில என்னென்ன கேவலம் நடக்குது தெரியுமா? எவ்வளவு அசிங்கங்கள் நடக்குது தெரியுமா? ஐயா, நான் ஒரு சாதாரண விஷயம் சொல்றேன் கேளுங்க. பஞ்சாயத்துக்கு பணம் சர்க்கார் அனுப்பும், இதுதான் நடைமுறை, இதாங்க நடைமுறை. மத்திய சர்க்கார் அனுப்பும், மாநில சர்க்கார் அனுப்பும், இதுதான் நடைமுறை. பஞ்சாயத்துல இருக்கிற பணத்தை செக்கு போட்டு எடுத்துட்டு போன ஒரே சர்க்கார் இந்த கையால் ஆகாத ஸ்டாலின் சர்க்கார் தான். ஆமாங்க, நம்ம ஆட்சியில சட்டமன்றத்துல துரைமுருகன் ஒரு கேள்வி கேட்டார். நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் வேலுமணி அவர்களை பார்த்து, உள்ளாட்சியில பைப்பு வாங்க, பைப்பு தண்ணி அடிக்கிறவங்கள பைப்பு, ஹேண்ட் பம்பு, அதுக்கு ரிப்பேர் ஆனா ஜாமான் வாங்கி போடுறதுக்கு பஞ்சாயத்துல பணம் இல்லை, லைட்டு பீஸ் போயிட்டுனா பல்பு வாங்கி போட காசு இல்லை, பஞ்சாயத்திலேயே நீங்க திவாலாக்கிட்டீங்க அப்படின்னு துரைமுருகன் பேசினார். நம்ம வேலுமணி என்ன அதுக்கு பதில் சொன்னார். என்னென்ன துறை சொல்லட்டுமா? ஏங்க, அதாவதுங்க, விளைநிலத்தை உருவாக்குவதற்கு வறண்ட நிலம் இருக்கு இல்லையா, இதுவரை விவசாயத்தில் பயன்படுத்தாத நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்தை மீட்டெடுப்பதற்குன்னு ஒரு பணம் அனுப்பி இருந்துச்சு சர்க்கார், மத்திய சர்க்கார். கொடுக்கல, இப்போ நிப்பாட்டிட்டான். எங்களுக்கு கொடுக்குற அந்த புக்கில் இல்லை, இந்த திட்டம் இப்பொழுது இல்லை அப்படின்னு எழுதி கொடுக்குறான். ஏண்டா இல்லைன்னா மத்திய சர்க்கார் பணம் கொடுக்கல, அதனால அந்த திட்டம் இல்லை அப்படின்றான். தரிசு நில மேம்பாடு இல்லை. இதானே திமுக சர்க்காரு. மெட்ரோக்கு பணம் கொடுக்குறான், ஆந்திரா கொடுக்குறான், மும்பை கொடுக்குறான், குஜராத்துக்கு கொடுக்குறான், எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குறான். தமிழ்நாட்டுக்கு கொடுத்தான். என்ன கொடுத்தான் தெரியுமா? மோடி முட்டை போட்டு கொடுத்தார். ஸ்டாலின் பத்திரமா வச்சுக்க முட்டை. இதானே அவங்க ஆட்சி. நீ 40 பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ற, என்ன செஞ்சிருக்கிற சொல்லு பார்க்கலாம். நீ சொன்னீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க திருத்திக்கிறோம். சொல்லு. ஒண்ணுமே இல்லையே, எதுவுமே கிடையாது.
அப்புறம் நம்மளெல்லாம் ஏமாத்தினா பரவாயில்லையா, இந்த அரசு ஊழியர்களை ஒரு பெரிய நாமத்தை போட்டு முட்டாளாக்கி அவங்க கையில இருக்கிற ஓட்டையும் கொடுக்கலாம் பாருங்க திமுக காரன். அடேங்கப்பா, நீங்க கட்டிக்கார ஆளு தாண்டா, சரியான கட்டிக்கார ஆளு. பழைய ஓய்வூதியம் உங்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே கொடுப்போம் அப்படின்னா, அடேங்கப்பா, திமுக காரன் கண்டிப்பா அரசு ஊழியர்களுக்கு எப்பயுமே செய்யறவன் இதை செஞ்சிருவாண்டான்னு சொல்லி ஓட்டை போட்டுட்டான். ஓட்டை போட்டுட்டு இப்போ பழைய ஓய்வூதியம் இருக்கட்டும், நீ கொடுக்கறதே மத்திய சர்க்கார் கொடுக்கிற அகவிலைப்படி உயர்வையாவது ஒழுங்கா கொடுறாங்க கேட்டா அதே கொடுக்க மாட்டேங்க. கொடுக்குறான். அது என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டுக்கு 2 முறை கொடுப்பாங்க அகவிலைப்படி உயர்வு. ஒரு 6 மாசத்துக்கு நாமம் போட்டுறது, அடுத்த 6 மாசம் வரும்போது கொடுக்கறது. செந்தில் வாழைப்பழ கதை மாதிரி ஆக்கிட்டு இருக்கு. பழைய ஓய்வூதியம் இல்லை. ஆசிரியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம். யார் யா போராடல? யார் நிம்மதியா இருக்கிறான் சொல்ல? நான் கேட்கிறேன், நெஞ்சில கையை வச்சு திமுக காரர்கள் சொல்லட்டும், எங்களுடைய ஆட்சியில மின்சார கட்டணம் நீங்க மாசம் மாசம் எவ்வளவு கட்டுனீங்க? இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சிக்கு கொடி பிடிக்கிறீர்களே திமுக காரர்களே, நீங்க இன்னைக்கு இபி பில்லு மாசம் மாசம் எவ்வளவு கட்டுற நினைச்சுப்பா. ஐயா, ஒரு தொழில் வச்சா 1000 500 சம்பாதிக்கலாம், அதை பூரா முடியிட்டாயா இபி பில்லுன்னு. இந்த இது மட்டும் இல்ல, இந்த இபில என்னென்ன படுத்துறான் தெரியுமா பாடு, வெளியே தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் கொடுக்கிற பில்ல கட்டியாகணும், கட்டலைன்னா பீச பிடிங்கிருவான், பீச புடுங்கினா வீட்டுல கொசு கடிக்கும், வீட்டுல எதுவுமே ஓடாது, இயங்காது. அதனால எது தொலைஞ்சாலும் சரி நாசமா போ அப்படின்னு பணத்தை கட்டுறான். இதான உண்மை. இன்னைக்கு சிறு தொழில் முடங்கி போய்விட்டது, குறுந்தொழில் நசிந்து போய்விட்டது, எல்லாம் மூடிட்டான். சிறுதொழில் குறுந்தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆந்திராவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். இவர் அமெரிக்காவில போய் தொழில் கொண்டு வராராம். ஏய், இருக்கிறவங்களை காப்பாத்துப்பா, இருக்கிறவன் பூரா ஓடிக்கிட்டு இருக்கிறான் தமிழ்நாட்டை விட்டு. இவர் அமெரிக்காவில போய் ஆள் கொண்டு வராராம். எப்ப வர போறான்? இங்க இருக்கிற நிலைமையை பார்த்தான்னா வரவே மாட்டான். சொத்து வரி உயர்த்த அதிமுக ஆட்சியில உயர்த்துறாங்கன்னு போராட்டம் நடத்தினார். இன்னைக்கு 180% உயர்த்தியாச்சு. பால் விலை உயர்த்தியாச்சு, கழிவு நீர் வரி உயர்த்தியாச்சு. அப்புறம் பாருங்க, ஒரு அருமையான புத்திசாலி ஒண்ணு திமுக என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்திரப்பதிவு இருக்கு பாருங்க, அந்த பத்திரப்பதிவுல செலவை வந்து குறைக்கிறாரா. செலவை குறைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த கைட்லைன் வேல்யூ இருக்கு பாருங்க, அது பல மடங்கு தூக்கி விட்டார். பத்திரப்பதிவுக்கு போக முடியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுல சங்கடத்தில் நிற்கிறாங்க. ஸ்டாலினோட வாரிசு அது சும்மா இருக்க மாட்டேங்குது. அது என்ன சொல்லுதுன்னா, சனாதனத்தை நான் கொசுவுக்கு மருந்தடிக்கிற மாதிரி அடிச்சு ஒழிக்க போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இந்தியா பூரா மாட்டிக்கிட்டு போட்டாம்பாரு. இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் கேச போட்டான். வா எங்க ஊரு கோர்ட்டுக்கு வாணி. இப்ப ஒவ்வொரு கோர்ட்டா வாய்தாக்கு போயிட்டு இருக்கு. சனாதனத்தை பத்தி பேசிவிட்டு இவரு சனாதனத்தை பத்தி பேசுறாரு. அவங்க தாத்தா மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டார். இவங்க அம்மா திருப்பதியில இருந்து ஐயரை அழைச்சிட்டு வந்து, ஐயரா ஐயங்காரான்னு தெரியல, ஐயங்கார் தானே அழைச்சிட்டு வந்து, அது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஒரு 10 ஐயங்கார் அழைச்சிட்டு வந்து ஒரு மகா யாகம் நடக்குது வீட்டுக்குள்ள. யார் வீட்டுக்குள்ள? ஸ்டாலின் வீட்டுக்குள்ள. ஸ்டாலினும் சேர்ந்துதான் கும்பிடுறாரு. இந்த பாருங்க, இந்த நிகழ்ச்சி நான் பேசுறது தவறு இல்ல பொய்யா சொல்றேன்னா வழக்கு போட்டு யாரையா ஏமாத்துறீங்க? சனாதனமா இவரு. இவங்க அம்மா வந்து கேரளாவில் இருக்க கோயில் என்ன கோயில் அது? யானை கொடுப்பாங்க, குருவாயூர் கோயில். குருவாயூர் கோயிலுக்கு யானை வாங்கி கொடுப்பாங்களாம். பல கோயிலுக்கு கிரீடம் வாங்கி கொடுப்பாங்களாம். ஆனா இவரே நான் இந்து இல்ல, நான் கிறிஸ்டியன். ஓட்டுக்காக என்னென்னங்கடா பேசுறீங்க பாவிங்களா? என்னென்ன பேசுறீங்க? ஒரு பக்கம் யானை வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு பக்கம் யாகம் வளர்க்குறீங்க, ஐயங்காரை கொண்டு வந்து வளர்க்குறீங்க, கிரீடம் கொடுக்குறீங்க, என்னென்னமோ பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க. நான் கிறிஸ்டியன் வேற நீங்க சொல்லிக்கிறீங்க. என் பொண்டாட்டி கிறிஸ்டியன், அதனால நானும் கிறிஸ்டியன். அப்ப உங்க அம்மா பெத்தது தப்பா? என்னங்க நண்பர்களா நாட்டுல எவ்வளவு ஏமாத்துறது? கொஞ்சம் கொஞ்சமா ஏமாத்துறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஏமாத்துறது. அப்புறம் பாருங்க, இப்ப அண்மையில கவர்னர் டீ பார்ட்டி கொடுக்கிறார். சுதந்திர தினம்னா குடியரசு தினம்னா கூப்பிடுவார், அது மாதிரி கூப்பிட்டு இருக்கிறார். உடனே திமுக மீசையை முறுக்கிட்டு கவர்னர் டீ பார்ட்டிக்கு நாங்கள் வரமாட்டோம், யாரும் போக மாட்டோம். அறிவிப்பு வந்துருச்சு. அறிவிப்பு எல்லாருக்கும் வந்துருச்சு, தெரியும், எல்லாருக்கும் தெரியும், வந்துருச்சு. அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு டீ பார்ட்டியில் கலந்து கொள்வோம், ஸ்டாலினும் கலந்து கொள்வார். சரி, நியாயம்னா கலந்துக்க, யார் வேண்டாம்னா கலந்துக்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கலைஞருடைய 100 ரூபா நாணயம் வழங்க அதை வெளியிடுறதுக்கு இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், பிஜேபியினுடைய மூத்த அமைச்சர்கள் ஒருவர் ராஜ்நாத் சிங் அங்கிருந்து வர.
அவரை வச்சு துறக்கிறாங்க. துறை பரவாயில்ல. ஆனா ராஜ்நாத் சிங் தமிழ்நாட்டுக்கு வந்து கருணாநிதியுடைய 100 நாள் 100 ரூபா நாணயத்தை வெளியிடுறாருன்னு சொன்ன உடனே ஸ்டாலின் வந்து ஒன்றிய அரசை மறந்துட்டு மத்திய அரசுன்னு சொல்றீங்க தலைவா. ஏய் என்னடா இவ்வளவு நாளா உங்களுக்கு வீரம்? கருணாநிதியோட ரத்தத்துல இருக்கிற வீரம் இவ்வளவுதானா? அதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஒன்றிய அரசுங்கிறாங்க. ராஜ்நாத் சிங் இங்க வர்றாருன்னா மத்திய அரசுங்கிறாங்க. என்ன நடிப்பு பாருங்க. சிறுபான்மை மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நடிக்கிறவன் யாரு, ஏய்க்கிறவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் இன்னைக்கு சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கைதிகள் இருக்காங்க இல்லையா, சிறையில இருக்காங்கல்ல, அவங்களை எல்லாரையும் விடுதலை செய்யறேன்னு சொன்னீங்களே, எல்லாரையும் விடுதலை செய்ய வேண்டியதுதானே. ஏமாத்துறது எவ்வளவு காலம் ஏமாத்த முடியும்? சில காலம் தான் ஏமாத்த முடியும், எல்லா காலத்திலும் ஏமாத்த முடியாது. அது மட்டும் இல்லைங்க, அதிமுக பிஜேபி காலில் விழுந்து கிடக்கிறான், மோடி காலில் விழுந்து கிடக்கிறான், நெடுஞ்சாலையே விழுந்து கிடக்கிறான், என்னென்னமோ சொன்னாங்க திமுக. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நம்மளும் எம்ஜிஆர் உடைய 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டோம். அப்ப வெளியிட்டப்ப மத்திய சர்க்கார்ல பிஜேபி ஆட்சியில் இருந்தது, யாரையும் கூப்பிடல, நம்மத்தான் வெளியிட்டோமே தவிர வேற எவரையும் கூப்பிட்டு வெளியிடல. அப்ப யாரு தன்னம்பிக்கையோடு ஆட்சி நடத்துறவங்கன்னு நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அதை விட கேவலம், ஒரு 100 ரூபா நாணயம் அவர் கலைஞருடைய படத்தை போட்டு வெளியிடுற ஒரு ஏழை தொண்டை, ஒரு தொழிலாளி வாங்கணும்னு ஆசைப்படுவானா, ஆசைப்பட மாட்டானா? உன்கிட்ட காசா இல்ல? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார்ல, 30,000 கோடிய மருமகனும் மௌனம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறான்னு சொன்னாரா சொல்லலையா? அப்படி இருக்கும்போது இந்த 100 ரூபா நாணயத்தை உடனே விற்கணும். இந்த 100 ரூபா நாணயத்தை விற்கிறான் பாருங்க, ஏழை பாழை வாங்கிடக்கூடாதுன்னு கட்சியில் இருக்கிறவன், பணக்காரன் மந்திரியா இருக்கிறவன், சம்பாதிச்சு வச்சிருக்கிறவன் வாங்கிடணுமா, அதுக்காக அதை விற்கிறாங்க. எவ்வளவு ரூபாய்க்கு வித்தாங்க? 10,000 ரூபாய். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, 10,000 ரூபாய். 100 ரூபாயில 10,000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரே புத்திசாலி ஸ்டாலினை தவிர வேற யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுங்க திமுக காரங்க. இன்னைக்கு பாலாஜி, செந்தில் பாலாஜி ஒரு ஆண்டை தாண்டி உள்ள இருக்கிறார். எவ்வளவு? ஒரு ஆண்டை தாண்டி உள்ள இருக்கிறார். அவர் ஓராண்டா உள்ள இருக்கிறதுல ரொம்ப வருத்தப்படுறது அணில் தான் வருத்தப்படுறதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேற யாரும் வருத்தப்படல. அவர் தம்பியை இன்னும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கொன்னுட்டாங்களா, வச்சிருக்கிறாங்களா, ஒளிய வச்சிருக்கிறாங்களா, எங்க இருக்கிறாங்க, எங்க ஒண்ணுமே புரியல. மக்கள் கேட்கறாங்க, எங்கடா காணோம், என்ன பண்ணிட்டாங்க தெரியலையே அப்படிங்கிறாங்க.
ஆளை காணும், ஒரு வருஷமா தேடுறாங்க, ஆளு இல்லை. அப்புறம் பாருங்க, மந்திரிகள்லாம் விடுதலை வாங்குறாங்க வரிசையா. ஐ பெரியசாமி விடுதலை வாங்குறார், பொன்முடி விடுதலை வாங்குறார், தங்கம் தென்னரசு விடுதலை வாங்குறார். வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டார்கள், முடிஞ்சு போச்சு. வர்றாரு பாருங்க ஒரு ஜட்ஜி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். நான் ராத்திரிக்கு பூரா தூங்குறங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு பார்த்துட்டு, ஒருத்த எழுதின ஜட்ஜ்மெண்ட்டையே 3 கோர்ட்லையும் அப்படியே எழுதியிருக்கிறான் பாருங்க, பேரை மட்டும் மாத்தி. அட நாசமா போறவங்களே, நீதியை சாவடிச்சிட்டீங்களா அப்பா, நான் நீதியை புழைக்க வைக்க போறேன்டான்னு சொல்லி வழக்கை எடுத்தார். குற்றவாளிகள் என்று அறிவித்தார். வழக்கை நடத்துங்கன்னு சொல்லி அனுப்புனார். இப்ப தடை வாங்கியிருக்கிறோம். நிலைமை பார்த்தீங்களா? அம்மா ஆத்மா விட்டுட்டு போம்மா. ஏங்க ஒண்ணும் இல்லைங்க. அம்மா அதிமுகவுக்கு வருவதற்கு முன்பாகவே கோபாலபுரம் 620 ரூபா, இன்னைக்கு 865 ரூபா. பாமாயிலை 90 ரூபா, 175 ரூபா இன்னைக்கு. கோல்டு வின்னர் 110 ரூபா, 172 ரூபா இன்னைக்கு. புளி 60 ரூபா, 110 ரூபா. சோப்பு ஹமாம் 25 ரூபாயிலிருந்து 40 ரூபா. சிந்தால் சோப்பு 35 ரூபாயிலிருந்து 64 ரூபா. கடலை புண்ணாக்கு 45 ரூபாயிலிருந்து 67 ரூபா. நல்லெண்ணெய் 200 ரூபாயிலிருந்து 380 விற்குது, 400 விற்குது. தேங்காய் எண்ணெய் 200 ரூபாயிலிருந்து 250 விற்குது, 270 விற்குது. கடலைப்பருப்பு 50 ரூபாயிலிருந்து 110 ரூபா. துவரம்பருப்பு 80 ரூபாயிலிருந்து 150 ரூபா. பயத்தம்பருப்பு 60 ரூபாயிலிருந்து 150 ரூபா. உளுந்து 80 ரூபாயிலிருந்து 150 ரூபா. பான்ஸ் பவுடரு 90 ரூபாயிலிருந்து 110 ரூபா. பால் 50 ரூபாயிலிருந்து 62 ரூபா. குடிநீர் 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா. அப்பளம் கட்டு 35 ரூபாயிலிருந்து 65 ரூபா. சர்க்கரை 48 ரூபாயிலிருந்து 110 ரூபா. விளக்காமறு 50 ரூபாயா இருந்தது, இன்னைக்கு 125 ரூபாயிலிருந்து 200 ரூபா வருது. இந்த விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பாத்தீங்களா? இப்ப என்ன புயல் அடிச்சுதா, பூகம்பம் வந்ததா, இல்ல போர் வந்ததா, அவசர நிலை பிரகடனம் இருக்கா? எவ்வளவு இல்லையா? எதுவுமே இல்லாத போது இவ்வளவு பெரிய விலை உயர்வு என்பது ஏன்? மக்கள் கேட்க வேண்டாமா? புரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த ஆட்சியாளர்களுடைய திறமையை இந்த ஆட்சியாளர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் போய் கொண்டிருக்கிறார்களே, இந்த நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.